புராணங்களின்படி திருமால் 10 அவதாரங்கள் எடுத்தார். அவற்றில் முதல் அவதாரம் மச்ச அவதாரம், மீன் அவதாரம். இந்த கதை மிகவும் எளிமையானது. முன்காலத்தில் ஒரு பக்தரான சத்தியவிரதன் என்ற மன்னர் இருந்தார். அவர் ஒரு நாள் கிருஷ்ணா நதியில் தண்ணீர் குடிக்கிறார். அப்போது ஒரு சிறிய மீன் அவரது கையில் விழுந்தது. மீன் பயத்துடன், ஐயா, என்னை காப்பாற்றுங்கள், பெரிய மீன்கள் என்னை உண்ணும் என்று கெஞ்சியது. சத்யவிரதன் அந்த மீனை குளத்தில் விட்டார். ஆனால் மீன் வளர்ந்து பெரியதாகிவிட்டது. மன்னர் அதை கிணற்றில் விட்டார். அங்கும் அது வளர்ந்து ஆற்றில் விடப்பட்டது. இறுதியில் அந்த மீன் கடல் அளவுக்கு பெரிதாகிவிட்டது. அப்போது மீன் பேசியது, நான் திருமால், உலகைக் காப்பாற்ற வந்தேன். வரும் சில நாட்களில் பிரளயம், பெரும் வெள்ளம் வரும். நீங்கள் ஒரு பெரிய படகு கட்டி எல்லா உயிர்களையும் விதைகளையும் மூலிகைகளையும் ஏற்றிக்கொள்ளுங்கள். சத்யவிரதன் அவ்வாறே செய்தார். பிரளயம் வந்ததும் மச்ச அவதாரமான விஷ்ணு பாம்பு வாசுகியை கயிறாக்கி படகை இழுத்துக் காப்பாற்றினார். இவ்வாறு உலகின் முதல் அவதாரமாக மச்ச அவதாரம் நிகழ்ந்தது. திருமால் தன்னைச் சிறிய மீனாகக் காட்டி பக்தனின் கருணையைச் சோதித்தார். உதவி கேட்பவர்களுக்கு உதவுவது நல்லது. இயற்கையை காப்பாற்றுவது நமது கடமை. இந்த அவதாரம் பாதுகாப்பு மற்றும் கருணையின் சின்னமாக இன்றும் பேசப்படுகிறது.